சார் நான் தினம் டீ தான் சார் சாப்பிடுவேன். சாப்பிடுங்க, டீ நல்லது தான். ஆனால் டீ எப்படி போடணும்னு நம்ம இதில் பல பேருக்கு தெரியாது. என்ன சார் டீ போட்ட நாடு இது, டீ போட்டவர் பிரதமராகவே ஆயிட்டாரு, அப்படி இருக்கும்போது டீயே போட தெரியாதுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு உங்களுக்கு சில பேருக்கு கேள்வி வரும். ஆமாம், உண்மையிலேயே நமக்கு டீ போட தெரியாது. நான் இப்போ ஜப்பான் போயிருந்தப்ப ஒரு என் பக்கத்தில் ஒருத்தவங்க என்னுடைய நண்பர் வந்தார். அப்போ வந்து சார் ஏதாவது டீ குடிக்கிறீங்களா அப்படின்னு நேராக போய் வெண்டிங் மிஷினில் டக்குன்னு பட்டனை தட்டி நூறு எண், நூறு எண்ணா நம்ம ஊர் காசுக்கு ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபாய்க்கு டபக்குன்னு வந்து ஒரு பாட்டிலில் நமக்கு வெண்டிங் மிஷினில் வந்தாலே அதுக்கு மேலே எனக்கு ஒரு சின்ன அச்சம் உண்டு, அது நல்லதில்லை வேணாம், குப்பையை தான் அங்கே வச்சுருப்பானுங்க. ஆனால் அவர் எடுத்தால் கொதிக்கிற மாதிரி டீ வருது. வெண்டிங் மிஷினில் பாட்டிலில் சூடாக வருமா அப்படின்னு எனக்கு அன்னைக்கு தான் தெரியும். நான் இங்கே வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய ஆள்கிட்ட ஒருத்தர் கேட்டேன், சார் இந்த வெண்டிங் மிஷினில் சூடாகவும் வரலாமா, எடுத்து வைக்கலாமா? ஏங்க குளிராக வருதுன்னா சூடாக கொடுக்க முடியாதா, அதெல்லாம் முடியும் அப்படின்னாரு. அந்த சூடாக குடித்தது கிட்டத்தட்ட முக்கால் லிட்டரில் ஒரு பாட்டில். அவர் கட கட கடன்னு குடிச்சிட்டாரு. எனக்கு கட கட கடன்னு குடிக்க முடியல. நான் குடித்த பாதியை தான் குடிச்சேன். அதுக்கு பேர் ஒச்சோ, ஒச்சோன்னா கிரீன் டீ. அவங்க ஒரே மடக்கில் எழுநூறு எம்எல் குடிக்கிறாங்க. என்னால் குடிக்க முடியல. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய எல்லாரும் எப்போ பார்த்தாலும் கிரீன் டீயை குடிச்சிட்டே இருக்காங்க. உண்மையிலேயே தேநீர் என்றால் நாம் எப்படி அருந்தணும்னா, நல்ல கொதிக்கிற வெந்நீரில் தேயிலையை போட்டு மூடி வச்சுட்டு மூணு நிமிஷம் கழித்து வடிகட்டி கொஞ்சம் இளஞ்சூடு ஆறில் இருக்கும்போது குடித்தால் அந்த தேநீர் தான் தேநீர். சார் அப்போ நாங்கள் சாப்பிட்றதெல்லாம், நீங்கள் சாப்பிட்றதுக்கு பேர் தேயிலை பால் பாயாசம் உண்டா இல்லையா? அவன் கூடுறதை பார்த்தா, டீ போடுறதை பார்த்தா பாலில் சர்க்கரையை போட்டு தேயிலையை போட்டு விட்டா அந்த குலோப் ஜாமுனுக்கு இப்போ அந்த இது காய்ச்சி வாங்கிங்களா, அது என்னது ஜீரா காய்ச்சி அதில் கூட போட்டுருவாங்களான்னு தெரில. எங்கள் வீட்டு டீ அப்படி தேனாக இருக்கும், பால்லே இருக்கும். தயவு செய்து அதுக்கு பேர் அது தேயிலையும் சேர்த்து கொள்கிற விஷயம். தேயிலையுடைய பயன் சுத்தமாக இருக்காது. இப்போ ஒருத்தர் ரொம்ப வயசான ஒருத்தர் தொண்ணூத்தஞ்சு வயசில் இப்போவா அப்போவா இருக்காருன்னு வைங்க. அவர் வந்து போனோடனே எல்லாரும் கூப்பிடுவாங்க, ஏ பேரம்பேத்திலாம் வந்துருங்கப்பா, வந்து வாயில் ஒரு சொட்டு பால் விடுங்கம்மாங்க. பால் விட்ட உடனே தாத்தா மூச்சு நின்றும். பாரு தாத்தா வந்து பேரன் பால் ஊத்துருன்னு தான் காத்துக்கிட்டு இருந்தார். உண்மை என்ன தெரியுமா, இவன் பால் ஊற்றி அந்த தாத்தாவை கொன்றுப்பான். ஏன்னா அவரால் முழுங்க முடியாது. மருத்துவருக்கு தெரியும் அது அஸ்பீஷியல் டெத்து, நேராக நுரையீரலுக்குள்ளே போய் அவருக்கு அப்படி நின்றுரும். ஆனால் எல்லாருக்கும் ஒரு திருப்தி, பேரன் வந்து அனுப்பிச்சு வச்சுட்டான் அப்படின்னு. உண்மையிலே இவனை தூக்கி உள்ளே தான் வைக்கணும். ஆனால் தெரியாது, பாலை ஊத்துனா எப்படி தாத்தா செத்து போவாரோ அதை மாதிரி தேயிலை டீயில் நீங்கள் பாலை ஊத்துனீங்கன்னா தேயிலை செத்து போயிடும்.
வெளிநாடுகளுக்கு போகும்போது இந்த விமான சிப்பந்திகள் போகும்போது தேயிலை கொடுத்துட்டே வருவாங்க. நம்ம மூஞ்ச பார்த்து நம்ம தொப்பையை பார்த்தவொடனே மட்டும் பால் சார், சர்க்கரை வேணுமா சார்? மற்றவனெல்லாம் வெறும் டீ தான் குடிப்பான். ஆனால் நாம் மட்டும் பால் ஊற்றி சாப்பிடுவோம். நண்பர்களே, தேநீரை தேநீராக இனிமேல் அருந்துவோம். காலையில் நீங்கள் குடிக்கீங்களா? தேநீர் நல்லது, ஆகச்சிறந்த பானம். நிறைய ஃபீனாலிக் காம்பவுண்ட் இருக்குது. பிளாக் டீயாக குடிங்க, க்ரீன் டீயாக குடிங்க, இல்லை லவங்க போட்ட போட்டு குடிங்க, எலுமிச்சம்பழம் போட்டு குடிங்க, செம்பருத்தி பூ போட்டு குடிங்க, வெறும் ஆவாரை தேநீர் குடிங்க, நெல்லிக்காய் டீ ஒரு தடவை நாளை காலைல போய் குடிச்சு பாருங்க. வெறும் நெல்லிக்காய் பொடியை அந்த டிகாஷனில் பொடியை வெறும் காப்பித்தூளுக்கு பதிலாக நெல்லிக்காய் பொடியை போட்டு வெந்நீரை போட்டு அந்த கஷாயத்தை இறக்கி நாலு சொட்டு தேன் விட்டு குடித்து பாருங்கள். எவ்வளவு சுவையாக இருக்கும்னு குடித்தாதான் தெரியும்.